வணக்கம் வாடிக்கையாளர்களே, welcome to நம்ம சேனல் veedu veettumanai santhai. இன்னைக்கு உங்களுக்கு ஒரு கம்பேரிசன் வீடியோ தான் நாம எடுத்துட்டு வந்திருக்கோம். என்ன கம்பேர் பண்ண போறோம் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, நாம ஒரு கேட்டட் கம்யூனிட்டியில ஒரு பிளாட் வாங்கும்போது என்னென்ன மாதிரி விஷயங்கள்லாம் பார்க்கணும், அந்த Layout வந்து உங்களுக்கு எவ்வளோ டைம்க்கு அப்புறம் டெவலப்மெண்ட் ஆகும், இந்த மாதிரி விஷயங்களை கம்பேர் பண்றதுக்காக தான் உங்களுக்கு இந்த வீடியோ எடுத்துட்டு வந்திருக்கோம். இந்த கம்பேரிசன் நாம அங்க எங்க பண்ணியிருக்கோம் அப்படின்னா, நம்ம திருச்சியில தான் இந்த கம்பேரிசன் உங்களுக்கு பண்ணியிருக்கோம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம வீடியோவோட எண்ட் வரைக்கும் பாருங்க. இப்போ நாம பார்த்துட்டு இருக்கிற இந்த Layout அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, அரௌண்ட் ஒரு சிக்ஸ் இயர்ஸ் பேக் நம்ம திருச்சி, அதாவது நம்ம திருச்சி கே கே நகர்ல இருந்து ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் கிலோமீட்டர்ஸ், இப்போ இருக்கிற பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து ஒரு ஆறு ஏழு கிலோமீட்டர்ல அமைஞ்சிருக்கிற இந்த லே அவுட்டை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த லே அவுட்டோட மொத்த பிளாட்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது பிளாட்ஸ் கொண்ட ஒரு கேட்டட் கம்யூனிட்டி லே அவுட்டு. இன்னைக்கு இந்த இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது பிளாட்லையும் அப்ராக்சிமேட்டா உங்களுக்கு இருநூறு வீடுகளுக்கு மேல இந்த கேட்டட் கம்யூனிட்டி உங்களுக்கு டெவலப் ஆயிருக்கு. இந்த கேட்டட் கம்யூனிட்டி ஒரு இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது பிளாட்டோட ஸ்டார்ட் பண்ணும்போது பாத்தீங்க அப்படின்னா ஃபுல்லாவே ஒரு காலி இடமா இருந்த ஒரு லே அவுட்டு இன்னைக்கு இருநூறு வீடுகளுக்கு மேல வந்துருச்சு. உள்ளே உங்களுக்கு கோவில், பார்க்கு, கடைகள் இது எல்லாமே இருக்கு. ஸோ இன்னைக்கு நாம திருச்சியில வாங்குற நிறைய லே அவுட்ஸ்ல அட் பிரசன்ட் நமக்கு வந்து எம்டி லேண்டா இருந்தா கூட இந்த கேட்டட் கம்யூனிட்டி எந்த அளவுக்கு டெவலப் ஆகும், எவ்வளவு வீடுகள் வரும் அப்படின்றதுக்கு இதை ஒரு உதாரணமா நான் உங்களுக்கு சொல்லியிருக்கோம். இதுக்கு அடுத்ததா நம்ம கம்பேரிசனா என்ன Layout பார்க்க போறோம் அப்படின்னா, இன்னைக்கு நம்ம திருச்சி பஞ்சப்பூர்ல இருந்து ஜஸ்ட் ஃபைவ் கிலோமீட்டர்ஸ்ல அப்கமிங் கார்பரேஷன்ல இருக்கக்கூடிய ரெண்டு சைட்ஸை பத்தி தான் நாம கம்பேர் பண்ண போறோம். இந்த ரெண்டு சைட்டோட டோட்டல் பிளாட்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு லே அவுட்டோட டோட்டல் பிளாட்ஸ் அப்ராக்சிமேட்டா ஒரு நானூறு பிளாட்ஸும், இன்னொரு Layout பாத்தீங்கன்னா அப்ராக்சிமேட்டா ஒரு அறுநூறு பிளாட்ஸ் இருக்கிற ரெண்டு லே அவுட்டை பத்தி தான் நம்ம இதுல பார்க்க போறோம். இப்ப நீங்க அந்த பார்த்துட்டு இருக்கிற இந்த Layout அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப இருக்கிற பஞ்சாயத்து லிமிட்ல இருக்கிற ஒரு கேட்டட் கம்யூனிட்டி. ஒரு பஞ்சாயத்து லிமிட்ல இருக்கிற ஒரு கேட்டட் கம்யூனிட்டி இந்த அளவுக்கு உங்களுக்கு டெவலப்மெண்ட்ஸ் கொடுக்குது அப்படின்னா, அப்கமிங் கார்பரேஷன்ஸ்ல இருக்கக்கூடிய ஒரு Layout எந்த அளவுக்கு உங்களுக்கு டெவலப்மெண்ட் கொடுக்கும் அப்படிங்கிறத நீங்க கற்பனை பண்ணி பார்த்தீங்கன்னா கூட அதை உங்களால கற்பனை பண்ணிக்க முடியுமா அப்படின்றது சந்தேகம் தான். இன்னொன்னு, இந்த லே அவுட்டோட ரோடு ஆக்சஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜஸ்ட் வில்லேஜ் ரோடு ஆக்சஸ் தான். ஆனா நாங்க இன்னைக்கு உங்களுக்கு கம்பேர் பண்ண போற ஒரு Layout ஒரு அறுபது அடி ரோடு, ரெண்டு என்ஹெச்சை கனெக்ட் பண்ணக்கூடிய நேஷனல் ஹைவே கனெக்ட் பண்ற ஒரு ரோட்ல தான் நாம இந்த கேட்டட் கம்யூனிட்டியை உங்களுக்கு எடுத்துட்டு வந்திருக்கோம். இந்த கேட்டட் கம்யூனிட்டியில பிளாட்ஸ் வேணும் அப்படின்னா தாராளமா நீங்க இந்த ஸ்கிரீன்ல தெரிய அந்த நம்பருக்கு கால் பண்ணலாம். இல்ல ஆல்ரெடி இப்ப நாம காட்டிட்டு இருக்கிற இந்த கேட்டட் கம்யூனிட்டிலேயே உங்களுக்கு பிளாட்ஸ் வேணும் இல்ல வீடு வேணும் அப்படின்னாலும் நம்மளோட சேனல் நம்பருக்கு கால் பண்ணுங்க.
கேட்டட் கம்யூனிட்டியில தான் பிளாட் வாங்கணுமா இல்ல டிடிசிபி ரெரா அப்ரூவ்டு உள்ள Layout தான் வாங்கணுமா அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா அதுக்கு என்ன ரீசன், அதனால என்ன பெனிஃபிட் அப்படிங்கிறத நீங்க வந்து ஒரு சில வீடியோஸ்ல இந்த இடத்துல நம்ம காட்டியிருப்போம். பாத்தீங்கன்னா ஃபுல்லாவே உங்களுக்கு ரோடு. அடுத்ததா டிடிசிபி ரெரா அப்ரூவ்டு பிளாட்ஸ் நம்ம எதுக்காக வாங்குறோம் அப்படின்னு இப்போ நிறைய பேருக்கு தெரியும். உங்களுக்கு டிடிசிபி அப்ரூவல் இருந்தா மட்டும்தான் நீங்க டைரக்டா உங்களுக்கு பிளாட் பர்ச்சேஸ் பண்றதுக்கான லோன் வந்து பேங்க்ஸ் வந்து அப்ரூவல் பண்றாங்க. ஸோ தாராளமா நீங்க இந்த Layout-டும் சரி, நாம கம்பேர் பண்ற அப்கமிங் கார்பரேஷன் லிமிட்ல இருக்கிற அந்த Layout-டும் சரி, நீங்க தாராளமா லோன் வரைக்கும் நீங்க பண்ணிக்கலாம். செவன்டி பர்சன்டேஜ் ஆஃப் லோன் நம்ம பண்ணி கொடுக்குறோம்.
த்ரீ ஃபேஸ் இபி லைன், ஒவ்வொரு பிளாட்டுக்கும் ஒவ்வொரு மரக்கன்று, solar street light, open drainage system நம்ம கொடுத்துருக்கோம். ஒவ்வொரு பிளாட்டுக்கும் குடிநீர் வசதிக்கு டேப்புக்கு உண்டான ப்ரொவிஷன்ஸ் கொடுத்துருக்கோம். Yoga meditation hall, walking track வந்து கம்ப்ளீட்டா கொடுத்துருக்கோம் கார்டன் ஏரியால. Children's play area, open gym facility, seven feet permanent compound wall, thirty feet road, thirty three ஃபீட்ல தார் ரோடு, நமக்கு பெரிய தார் ரோடு. ஒன் இயர் வரைக்கும் ஃப்ரீயா மெயின்டெனன்ஸ் பண்ணி தரோம் நம்ம. கிராண்டான என்ட்ரி ஆர்ச் நமக்கு. Offer offer offer. இந்த சரவெடி தீபாவளியில ஒவ்வொரு சதுரடிக்கும் நூறு ரூபா ஆஃபர், பிளாட் டிஸ்கவுண்ட் கொடுத்துருக்கோம். எங்கன்னு பாத்தீங்கன்னா நம்ம சிகேபி அவென்யூல மட்டும்தான் கொடுத்துருக்கோம். பஞ்சப்பூருக்கு அடுத்து இருக்க நம்ம மணிகண்டத்துல அமைஞ்சிருக்கிறது தான் நம்ம சிகேபி அவென்யூ.
அந்த கார்பரேஷன் லிமிட்ல இருக்கிற சைட்டோட நேம் என்ன அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா C K P avenue and C K P garden அப்படிங்கிற நேம்ல ரெண்டு பிரீமியம் சைட்ஸ் நம்ம உங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த சைட்டோட ஸ்டார்டிங் பிரைஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா திருச்சி பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்ட் நியர்பைல யாருமே கொடுக்க முடியாத ஒரு விலையில தௌசண்ட் எயிட் நைன்டி நைன்ல இருந்தே நாம இந்த ரெண்டு சைட்டையுமே உங்களுக்கு ரெடி பண்ணி வச்சிருக்கோம். ஏழு வருஷத்துக்கு முன்னாடி டெவலப் பண்ண ஒரு Layout-ல என்னென்ன வீடுகள் வந்திருக்கு அப்படின்றத நம்ம சொன்னோம். இதுல இன்வெஸ்ட் பண்ணவங்களோட returns எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா ஒரு two fifty rupees per square ஃபீட்டுக்கு purchase பண்ண ஒரு Layout இன்னைக்கு அதோட returns பாத்தீங்கன்னா ஒரு ஃபோர் டு ஃபைவ் டைம்ஸ் வரைக்கும் கஸ்டமர்ஸ்க்கு அந்த இடத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணவங்களுக்கு நல்ல returns இருக்குது. இன்னைக்கு நம்ம திருச்சியில லேண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் எந்த அளவுக்கு returns கொடுத்துட்டு இருக்குன்றது உங்களுக்கு இன்னும் நல்லாவே தெரியும். ஸோ இதே அமௌண்ட் ஆஃப் returns வந்து இப்போ நாம சொல்ற இந்த சைட்லேயே உங்களுக்கு கிடைக்குது அப்படின்னா இதுல ஏன் நீங்க இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது யோசிங்க. ரெண்டாவது இன்னொன்று அப்படின்னு பார்க்கும்போது தௌசண்ட் எயிட் நைன்டி நைன்ல இருந்து கொடுக்குற சிகேபி அவென்யூல ஒரு லிமிட்டட் பீரியட், அதாவது Deepavali offer up to this week மட்டும் hundred rupees flat offer in square feet ப்ரைஸும் உங்களுக்கு நாங்கள் கொடுத்துட்டு இருக்கோம். இந்த சைட்டோட அம்யூனிட்டிஸ் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நீங்க கேட்குற முக்கியமான மூணு விஷயம். ஒன்று லொக்கேஷன், ரெண்டாவது ப்ரைசிங், மூணாவது இதோட லீகல். இதோட லொக்கேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து ஃபர்ஸ்ட் வரக்கூடிய ரெசிடென்ஷியல் Layout எங்களோட Layout தான். இதுல வாங்குனீங்கன்னா அதுல உள்ள பிளாட் உங்களுக்கு சொந்தம். அடுத்ததா நீங்க பாக்குறது இதோட ப்ரைசிங். நம்ம சைட்டை தாண்டி நாலு அஞ்சு கிலோமீட்டருக்கு அப்புறமும் சரி, நம்ம சைட்டுக்கு முன்னாடியே ஒரு ரெசிடென்ஷியலுக்கு கொஞ்சம் கூட சூட் ஆகாத லேண்ட்ஸ்லைடிங் ஆகிற லொக்கேஷன்ல இருக்கிற ஒரு சைட்டும் சரி, நம்மளோட காம்பீட் பண்ண முடியாத அளவுக்கு ப்ரைஸை நம்ம உங்களுக்கு கொடுத்துருக்கோம். அதுலயும் தீபாவளி ஆஃபரா சிகேபி அவென்யூ சைட்ல ஹண்ட்ரட் ருபீஸ் ஃபிளாட் ஆஃபர் இந்த வீக் மட்டும் கொடுத்துருக்கோம். மூணாவது இதோட legal. Thirty thirty five years உங்களுக்கு லோன் எலிஜிபிள்கான டாக்குமெண்ட்ஸ் போதும் அப்படின்னா கூட ஃபிஃப்டி சிக்ஸ்டி இயர்ஸ்க்கான லீகல் டாக்குமெண்ட் நாங்கள் உங்களுக்கு இதில் கொடுக்குறோம். ஸோ உங்களோட ப்ராப்பர்ட்டி ஒரு நல்ல ஒரு லீகல் எந்த விதமான பிரச்சனையும் இல்லாத ஒரு ப்ராப்பர்ட்டியை வாங்குறோமா அப்படிங்கிறத நீங்கள் என்ஷூர் பண்ணுறதுக்கு எங்களோட சைட்ல இருந்து நாங்கள் கொடுக்குற இந்த லீகல் பேப்பர்ஸ் உங்களுக்கு ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருக்கும். அடுத்ததா இந்த சைட்டுக்குள்ள இருக்கிற அம்யூனிட்டிஸ் அப்படின்னு பார்க்கும்போது இருபத்தி நாலு அடி போட்டா போதும் அப்படிங்கிற ஒரு நிர்பந்தத்துலையும் உங்களுக்கு தேர்ட்டி தேர்ட்டி த்ரீ ஃபீட்ல தார் ரோடு, காங்கிரீட் ரோடு இது எல்லாமே நம்ம போட்டு கொடுத்துருக்கோம். இந்த ரோடுமே பார்த்தீங்க அப்படின்னா எண்டு டு எண்டு, அதாவது ஆப்போசிட் கல்லுல இருந்து ஆப்போசிட் கல் வரைக்கும் ஃபுல்லாவே தார் ரோடு போட்டு கொடுத்துருக்கோம். காங்கிரீட் ரோடு நம்ம அதே மாதிரி பண்ணியிருக்கோம். இதுல ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா உங்களுக்கு டிரைனேஜ் சிஸ்டமும் ஃபுல்லாவே பண்ணி கொடுத்துருக்கோம். Open drainage and close drainage வந்துடும். ஒரு ஒரு பிளாட்டுக்கும் உங்களுக்கு இண்டிவிஜுவலா அவன்யூ ட்ரீஸு, ஒரு ஒரு பிளாட்டுக்கும் வாட்டர் டேப் கனெக்ஷன்ஸ் வரைக்கும் ஃபுல்லாவே நாம ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்கோம். எல்இடி சோலார் ஸ்ட்ரீட் லைட் மட்டும் போட்டு நிறைய லேஅவுட்டை சேல் பண்ற இந்த டைம்ல உங்களுக்கு த்ரீ ஃபேஸ் இபி கனெக்ஷன் வரைக்கும் நாங்க இதுல ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இந்த இடத்துலயா வாங்குறோம் அப்படின்னு ஏழு வருஷத்துக்கு முன்னாடி யோசிச்சு வாங்கினவங்களோட returns எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்றதையும் அவங்களுக்கு சொல்லிட்டோம். இன்னைக்கு அப்கமிங் கார்பரேஷன் லிமிட்ல யாருமே கொடுக்க முடியாத ஒரு லொக்கேஷன்ல ஒரு ப்ரைசிங்ல நாங்க என்ன அம்யூனிட்டிஸோட கொடுக்குறோன்றதையும் சொல்லிட்டோம். ஸோ உங்களோட பர்ச்சேஸ் ஆல்ரெடி ஏழு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம டெவலப் பண்ண லே அவுட்ல இருக்கிறதுனால ஓகே, இல்ல இன்னைக்கு பஞ்சப்பூர் போயிட்டு இருக்கிற ட்ரெண்டுக்கு நம்ம பஞ்சப்பூர் மணிகண்டம்ல தான் நீங்க இன்வெஸ்ட் பண்ணணும்னு உங்களோட விருப்பம் இருந்தாலும் உங்களோட ட்ரீம் பிளாட்டை புக் பண்ணிக்கிறதுக்கு ஸ்க்ரீன்ல தெரிகிற அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. எங்களோட veedu veettumanai santhai யூடியூப் சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எங்களோட Instagram and Facebook pages follow பண்ணிக்கோங்க. திரும்பவும் சொல்றோம், தீபாவளி ஆஃபர் உங்களுக்காக மட்டும்தான், அதுவும் இந்த ஒரு வாரம் மட்டும்தான்.
உங்களோட வீட்டில் தீபாவளிக்கு ஒரு பிளாட் பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினைச்சீங்க அப்படின்னா ஸ்க்ரீன்ல இருந்து தெரியுற நம்பருக்கு மறக்காம கால் பண்ணுங்க. பிளாட் மட்டும்தான் சேல் பண்றோமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்ல, உங்களுக்கான ட்ரீம் ஹவுஸையும் நாங்களே கட்டித்தரோம். இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிற இந்த லே அவுட்ல உங்களோட வீடு ஒரு ஒன் பிஹெச்கேல கட்டணும் அப்படின்னா டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ்லையும், ஒரு டூ பிஹெச்கேல உங்களோட வீடை கட்டணும் அப்படின்னா தேர்ட்டி ஃபைவ் லேக்ஸ்க்கும் உங்களோட ட்ரீம் ஹவுஸை நாங்களே கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி தரோம். அடுத்ததா இப்ப நாம பார்த்த சிகேபி அவென்யூ மணிகண்டம் அண்ட் சிகேபி கார்டன் சைட்ஸ்லயும் உங்களுக்கான ட்ரீம் ஹவுஸை நாங்க கட்டித்தரோம். அப்ராக்சிமேட்டா ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் லேக்ஸ்ல இருந்து உங்களுக்கான ட்ரீம் ஹவுஸை நம்ம கட்டிக்கலாம். ஸோ எதர் நீங்க பிளாட் இன்வெஸ்ட்மெண்ட் ஆர் உங்களோட ட்ரீம் ஹவுஸை நீங்க எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காம கால் பண்ணுங்க. Thank you.